ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, மூணு முறை வந்து நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட வந்து அடி வாங்கியாச்சு. தொடர்ந்து அந்த ஃபைனல் போட்டியில் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம வந்து அடி வாங்கினோம். அடுத்து வந்து 50 உலகக்கோப்பை ஃபைனல்லையும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கிட்ட தோற்று போய் அடி வாங்கினோம். இப்போ அண்டர் 19 வேர்ல்டு கப் ஃபைனல்லையும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியா மோதின போட்டியில் இந்தியா தொடர்ந்து பல வெற்றிகளை கொடுத்து தோல்வியே பார்க்காம ஃபைனல் வந்த போதிலுமே கூட ஃபைனலில் ஆஸ்திரேலியா கிட்ட வந்து அடி வாங்கி வந்து தோத்துருக்காங்க. இதனால virat kohli ரொம்பவே வந்து டென்ஷன் ஆயிருப்பார் தான். பட் இருந்தாலும் வந்து அந்த கோவத்தை எல்லாத்தையும் வந்து மனசுக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டு virat kohli வந்து நம்ம அண்டர் 19 பிளேயர்ஸை வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. அண்டர் 19 கேப்டனாக இருந்தப்ப இந்தியன் டீமுக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்த ஒரு கேப்டனாக வந்து virat kohli வந்து இருந்திருக்காரு. இப்போ நம்ம பிளேயர்ஸ் வந்து ஃபைனல் வந்து தோத்ததுனால பரவாயில்ல, நல்லா விளையாண்டீங்க, ஸோ இது வந்து ஒன்றும் முடிவு கிடையாது. ஸோ ஃபைனல் மாதிரி ஒரு போட்டியில் வந்து கண்டிப்பாக ப்ரெஷர் வந்து இருக்கும். அந்த ப்ரெஷரில் அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் வந்து விஷயம். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன தான் ப்ரிப்பேர்ட் ஆனாலும் கிரவுண்டில் களத்தில் அந்த ஒரு 3 மணி நேரத்தில் அந்த ஒரு நம்ம ஒரு மொமெண்ட்டில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயம் வந்துருக்கு. பட் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அதை மாற்ற முடியாது. அடுத்து கடந்து வாங்க, அடுத்ததை நோக்கி வந்து முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பிளேயர்ஸ் வந்து டேலண்டாக வந்திருக்கீங்க, நீங்களாம் இந்தியன் டீமில் வருவதற்கான தகுதி உங்ககிட்ட இருக்குது. அதை நோக்கி வந்து ட்ராவல் பண்ணுங்கள், ரஞ்சிஸில் வந்து நல்லா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து virat kohli வந்து பேசியிருக்காரு. நன்றி.